கார்த்திக் தீபா சீரியலில் சாமுண்டீஸ்வரி கரெக்டான நேரத்தில் வந்து ரேவதிக்கு கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு பிரமாவை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நல்ல நேரம் போயிடும், ஒழுங்கா தாலியை கட்டிக்கோங்கிறாங்க.
இல்லை
சித்தி எங்கள் அம்மா இல்லாமல் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து தானே நான் சொல்கிறேன். உங்கள் அம்மா வந்தாங்கனாலும் ஏன் இந்த கல்யாணத்தை நல்ல நேரத்தில் நடத்தலேன்னு தான் கேட்க போகிறாங்க. அம்மா வந்துருவாங்க, நீ பேசாமல் அமைதியாக உட்காருங்கிறாங்க. இல்லை சித்தி எனக்கு இதில் மனசுக்கு இஷ்டமே இல்லைன்றாங்க ரேவதி.
நாங்கள்
சொன்னா நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சந்திரா அதட்டிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் கரெக்டாக வந்துடுறாங்க. அதோ அம்மா வந்துட்டாங்களே அப்படின்னு துர்கா ரோகிணி இவங்க எல்லாரும் சொல்லவும் அம்மா அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க ரேவதி. அம்மா இவ்வளவு நேரமா நீங்க எங்க போனீங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், ஐயரே நல்ல நேரம் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லம்மா இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நல்ல நேரம் கூடுங்கிறாங்க.
அப்படின்னா
நான் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமே முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி நான் இப்போ எல்லாரும் முன்னாடியும் ஒரு உண்மையை சொல்றேங்கிறாங்க. அம்மா என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. இந்த மகேஷ் மாயா நல்லவங்க கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி மல்லிகாவோட ஹாஸ்பிட்டலுக்கு அபார்ஷன் பண்ண போயிருக்காங்க.
இப்படிப்பட்ட
அயோக்கியம் உனக்கு மாப்பிள்ளையே வரக்கூடாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா என்னம்மா இது திடீர்னு ஏமா இப்படியெல்லாம் சொல்றீங்க? மல்லிகா டாக்டர் சிஸ்டர் இவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு நீங்க வந்து இப்படி ஒரு காரணத்தை சொல்றீங்களே, இது எப்படி நான் நம்புறதுன்னு கேக்குறாங்க ரேவதி.
கார்த்தி
நர்ஸை கூட்டிட்டு வராங்க. அப்படி நம்பிக்கை இல்லைன்னா இதோ இந்த நர்ஸ் தான் அவங்களுக்கு அபார்ஷன் பண்றதுக்கு கூட இருந்திருக்காங்க, இவங்களை கேட்டுப்பாரு ரேவதிங்கிறாங்க கார்த்தி. அம்மா என்னம்மா திடீர்னு முகூர்த்தம் ஆகிற நேரத்துல நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? எனக்கும் மகேஷ்க்கும் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து எல்லாமே பார்த்து எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி உங்க சம்மதத்தோட தானே நடந்தது. இப்ப எப்படிம்மா திடீர்னு இப்படி மனசு மாறுனீங்க? உங்களை பத்தி இவ்வளவு நாளா தெரியாத உண்மை உங்களுக்கு இப்ப தெரிஞ்சுதான்னு கேக்குறாங்க ரேவதி. ரேவதி எனக்கு இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த உண்மை தெரியும். எதுக்காக நான் காத்திருந்தேன்னு அது நான் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது நேரம் வரும்போது நானே சொல்றேன். நான் சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும், நீ பேசாம அமைதியா இருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி மறுபேச்சு பேச முடியாம அமைதியா இருக்காங்க.
சா
சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட கேக்குறாங்க, என்னோட மானம் மரியாதை கௌரவம் எல்லாம் நீ சொல்ற வார்த்தையில தான்ப்பா இருக்கு. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமானு கேக்குறாங்க. மேடம் என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்படி ஒரு எண்ணத்துல நான் இந்த வீட்டுக்கு வரவே இல்லைங்கிறாங்க.
நீ அப்
அப்படி ஒரு எண்ணத்திலையும் நோக்கத்திலையும் வரலைங்கிறது எனக்கும் தெரியும்பா.
உன்னோட
தரமான பேச்சு தன்னடக்கம் இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமா ரேவதி வாழ்க்கையில ரொம்ப அக்கறைப்பட்டிருக்க, என் குடும்ப கௌரவத்தையும் நீ பல தடவை காப்பாத்திருக்க. இப்ப கூட என்னையும் காப்பாத்தி இந்த இடத்துல ரேவதியை காப்பாத்திருக்க கார்த்தி.
மறுபடியும்
மறுபடியும் என் குடும்பத்தையும் என் பொண்ணு வாழ்க்கையும் காப்பாத்துவேன்னு நம்பிக்கையில தான் நான் கேட்கிறேன். என் பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டுன்னு கேட்கறாங்க. ராஜராஜனும் ஓடி வந்து ஆமா மாப்பிள்ளை என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி எங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறாங்க. கார்த்திகும் அத்தையும் மாமாவும் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற சொல்லி கேட்கும் போது மறுக்க முடியாம சூழ்நிலையில சரின்னு சம்மதிக்கிறாங்க.
கல்யாணம்
இந்த ரெண்டு மணி நேரத்துல கல்யாண களை கட்டுது. எல்லாரும் கோலாகலமா சந்தோஷமா கல்யாண நிகழ்ச்சியை காண இருக்கும். கல்யாண வீட்டுல ஜெக ஜோதியா ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமா இருக்காங்க. மகேஷி மாயாவையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ இந்த மகேஷும் மாயாவும் நம்மளை காட்டி கொடுத்துட்டா என்ன செய்யறதுன்னு சந்திரா ஒரு பக்கம் பதறாங்க.
கல்யாணம்
கல்யாணம் நின்னதும் சிவனாண்டி அப்படியே தோரணையா சாமுண்டீஸ்வரியா பாக்குறாங்க. ராஜாவா மாப்பிள்ளையா கொண்டு வந்ததும் சிவனாண்டியா அப்படி தூசா பாக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னடா அப்படி பாக்குற, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நீ என்கிட்டயே சவால் வெட்டியல, இந்த கல்யாணத்தை எப்படி ஜாம் ஜாம்னு நடத்தி காட்டுறேன் பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்ணு கல்யாணம் நடக்கும், பார்த்துட்டு இருந்து சாப்பிட்டு போ. கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு சவால் வெட்டியல்ல, இந்த சவால்ல நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மணமேடைக்கு ரேவதியை கூட்டிட்டு வர்றாங்க. ரேவதி வந்து உட்கார்ந்ததும் ஐயர் மங்கள் வாழ்த்து பாடிட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்து மாப்பிள்ளை குளத்துல உட்கார்றாங்க. ஐயர் கெட்டி மேல சொல்லும் கார்த்தி தாலியை எடுத்து கட்டுறாங்க.
என்
கழுத்துல தாலியை கட்டிட்டா நீ என் கூட சந்தோஷமா வாழலான்னு நினைச்சுத்தானே இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்ட. என்னோட சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட சம்மதம் இல்லாம இப்ப நீ என் கழுத்துல தாலியை கட்டுற. ஆனா ஒரு நாளும் நான் உனக்கு பொண்டாட்டியா வாழ மாட்டேன். எங்க அம்மாவை எப்படியோ ஏமாத்தி என் குடும்பத்துல நுழைஞ்சிட்டியே, அதுக்கு இப்ப என் வாழ்க்கையிலேயே நுழைஞ்சிட்ட.
பத்தாது
அப்பவும் சித்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க டிரைவரை நம்பவே கூடாதுன்னு.
இந்த
ஆனா நாங்க எல்லாரும் உன்னைய முழுசா நம்பணும். எங்க நம்பிக்கைக்கு முதுகுல குத்திட்டியடான்னு வெறுத்து நினைக்கிறாங்க ரேவதி.
கார்த்தி
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ரேவதியை பாக்குறாங்க. உன்னோட வாழ்க்கையும் உங்க அம்மாவோட கௌரவம் என் மாமாவோட சந்தோஷம் இது எல்லாமே நான் கட்டுற தாலியில தான் அடங்கியிருக்கு. நான் உன் கழுத்துல தாலி கட்டுறதுனால நம்ம பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ரேவதி. நாம சேர்ந்து வாழ்றோமோ இல்லையோ, ஆனா நம்ம குடும்பம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. கெட்டி மேல சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியை பாக்குறாங்க.
அப்
அப்பாடா, இப்ப மட்டும் இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா இந்த கிழவி அவ பேரனை கொண்டு வந்து இங்க இறக்கியிருப்பா. என் பேரன் தான் என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டணும்னு குதி குதின்னு குதிச்சிருப்பான்.
என்
நல்ல வேளை டிரைவர் சம்மதிச்சான், இல்லைன்னா நம்ம பாடம் திண்டாட்டமா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அடியே
சாமுண்டீஸ்வரி ஏண்டி அப்படி பாக்குற? உன் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறதே என் பேரன் தாண்டி. என் பேரனை வரவழைக்கிறேன் வரவழைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா நான் ஏன் இவ்வளவு அமைதியா சந்தோஷமா அர்ச்சனை தூவுறேன்னு நீ பாக்குறியே, கூடவா உனக்கு அர்த்தம் புரியல அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி சாமுண்டீஸ்வரியை பாக்குறாங்க.
இது
சாமுண்டீஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியை முறைக்கிறாங்க.
எந்த
இந்த காலத்திலும் நீ நினைச்சது நடக்காது, நான் நினைச்சதுதான் நடக்கும்னு சாமுண்டீஸ்வரி அர்ச்சனை தூவுறாங்க.
அடி
போடி பைத்தியக்காரி, என் பேரனுக்கும் பேட்டிக்கும் கல்யாணம் அந்த முருகன் போட்ட முடிச்சு சிறப்பா நடந்துருச்சு. இனி யாராலும் அசைக்க முடியாது, நீ நினைச்சாலும் அதை பிரிக்க முடியாதுன்ட்டு போறாங்க பாட்டி. இந்த கல்யாணம் முடியறக்குள்ளேயே அங்க இருந்த ஒவ்வொருத்தரோட மனசுலயும் ஒரு உண்மை உருட்டிக்கிட்டே இருக்குது.
ரேவதியும்
கார்த்தியும் சேர்ந்து வாழ்ந்தாலும் பிரிஞ்சாலும் உண்மை ஒரு நாள் வெடிக்கும். கார்த்தி மனசார நினைக்கிறாங்க, எந்த காலத்துலயும் இந்த குடும்பத்தை நான் கைவிட மாட்டேன், ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பேன்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறமா பல திருப்பங்கள் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த கல்யாணத்தை வேண்டா வெறுப்பா ஏத்துக்கிட்ட ரேவதி மறக்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க ரேவதி.
மகேஷ
கார்த்தி ஆறுதல் சொல்றாங்க, சமாதானமாகாத ரேவதி, உன்னைய நான் ஒரு நாளும் சும்மா விட மாட்டேன், இன்னும் நான் பழி வாங்கியே தீருவேன். என் குடும்பத்தை எல்லாத்தையும் நம்ப வச்சிட்டியெல்லாம், ஆனா இனிமேலும் நான் நம்ப தயாரா இல்லை.
நீ
எப்படிப்பட்டவங்கிறது நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இனிமே நான் யாருங்கிறத காட்டுறேன்னு சொல்லி ரேவதி அப்படி உஷ்ணமா எழுந்திருக்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது பாட்டி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி அந்த கிழவி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க தேவையில்லைன்னு சொல்றாங்க.
அம்மா
நீங்க சொன்னதுக்கெல்லாம் நானும் சரின்னு தலையாட்டினேன், பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நீங்க ஏமா மறுப்பு சொல்றீங்கன்னு கேக்குறாங்க ரேவதி.
ஆனா என் அவ
கிடக்குற நீ வாமா, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்குன்னு சொல்றாங்க பரமேஸ்வரி பாட்டி.
கார்த்தியும்
ரேவதியும் பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க.
மயில்
வாகனம் கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க, அப்பா சிலம்பு, எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியா நாங்க நினைச்ச மாதிரி நடத்தி வச்சாச்சு. இனிமே இந்த குடும்பத்தை பத்தியும் ரேவதியை பத்தியும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லாம் நீ பாத்துக்குவேங்கிறாங்க. கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. என்னப்பா ராஜா, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்கே, என்னாச்சுன்னு கேக்குறாங்க மயில் வாகனம்.
அதெல்லாம்
ஒண்ணும் இல்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போறாங்க. அங்க ராஜராஜன் வர்றாங்க. மாப்பிள்ளை கரெக்டான நேரத்துல வந்து என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, அப்படி இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கையும் என் குடும்பமும் சீரழிஞ்சு போயிருக்கும்.
என் என் குடும்ப
கௌரவத்தை காப்பாத்திருக்கீங்க மாப்பிள்ளை, என்னைக்கு நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க ராஜராஜன்.
மாமா
இது என் மாமா அத்தையோட கௌரவ பிரச்சனை, நான் எப்படி விட்டு கொடுக்க முடியுங்கிறாங்க கார்த்தி.
ரொம்ப
சந்தோஷம்ப்பா, எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்குதுன்னு சொல்றாங்க ராஜராஜன். கார்த்தி ரேவதியோட வாழ்க்கையை எப்படி ஆரம்பிக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.